Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 12வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட தட்டுகளின் விட்ட அளவுகள் சென்டிமீட்டரில் கொடுக்கப்பட்டுள்ளன. thitta vilakkam காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. விட்டம் வந்து சென்டிமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க, தட்டுகளின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதாவது 21லேருந்து 24 சென்டிமீட்டர் விட்ட அளவு கொண்ட 15 தட்டுகள் தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி 25லேருந்து 28 வரைக்கும் விட்ட அளவு கொண்ட 18 தட்டுகள் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியாக தொகுக்கப்பட்ட தரவுகளாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தரவானது தொடர்ச்சியாக இல்லை. அதாவது 21லேருந்து 24 வரைக்கும் 15 தட்டுகள் தயாரித்திருக்கிறாங்க. அடுத்து வந்து நமக்கு இங்கே முடியக்கூடிய எண்ணில் தான் இங்கே ஆரம்பிக்கணும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி ஆரம்பிக்கலை. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம படிவிலக்க முறையை பயன்படுத்தி thitta vilakkam கண்டுபிடிக்க போகிறோம். படிவிலக்க முறையில் thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கான formula sigma equal to C பெருக்கல் summation fi di square by n minus summation fi di by n the whole square. இதில் நமக்கு டிஐயின் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா xi minus ஏ வகுத்தல் சி. இதில் ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஊகம் செய்யப்பட்ட sarasari. சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடைவெளியின் அகலம். ஸோ கொடுக்கப்பட்ட இடைவெளியின் அகலத்தால் நம்ம வந்து இந்த மதிப்பை வகுக்கணும். அது மாதிரி n அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சம்மேஷன் fi, அதாவது கொடுக்கப்பட்ட தட்டுகளின் எண்ணிக்கையை தான் நம்ம வந்து எஃப்ஐன்னு எடுப்போம். இந்த எஃப்ஐயின் கூடுதலை n அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவோம். இப்போ அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிச்சு ஃபார்முலாவில் பிரதியிடலாம். அதற்கு நம்ம ஒரு அட்டவணை போட போகிறோம். கொடுக்கப்பட்ட விட்டத்தை அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். ஸோ இதை வந்து தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலாக மாற்றுறதுக்காக இங்கே வந்து 24ல் முடியுது. அடுத்த தொகுப்பானது நமக்கு 25ல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள இடைவெளி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 25 மைனஸ் 24 வந்து 1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த ஒன்றை நம்ம ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 0.5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த 0.5 எல்லா தரவுகள்லையும் ஆரம்ப புள்ளியிலிருந்து கழிக்கணும், இறுதி புள்ளியிலிருந்து கூட்டணும். ஸோ 21லேருந்து 0.5 கழித்தோம் அப்படின்னா 20.5 கிடைக்கும். 24 கூட இறுதி புள்ளியோட கூட்டணும். ஸோ 24.5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதிலிருந்து 0.5 கழிக்கணும். ஸோ 24.5 முதல் 28.5, இங்கே 28.5லிருந்து 32.5, இங்கே கழிக்கணும், இங்கே வந்து கூட்டணும். ஸோ 32.5லிருந்து 36.5, இங்கேருந்து கழிக்கணும். ஸோ 36.5லிருந்து 40.5, இங்கேருந்து இதிலேருந்து கழிக்கணும், இதிலிருந்து கூட்டணும். ஸோ 40.5லிருந்து 44.5.
இப்போ நம்ம பார்த்தோன்னா அனைத்து தரவுகளும் தொடர்ச்சியான தரவுகளாக மாறிடும். 24.5ல் இது முடியுது, இது 24.5ல் ஆரம்பிக்குது, இது 28.5ல் முடியுது, இது 28.5ல் ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வந்து நமக்கு தொடர்ச்சியான தரவுகளாக மாறிடுது. இந்த கொடுக்கப்பட்ட தரவின் மைய புள்ளியை தான் நம்ம xi ஆக எடுப்போம். இதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 20.5, 21.5, 22.5, 23.5, 24.5. ஸோ இதில் மையப்புள்ளி என்னவாக இருக்குன்னா மையப்புள்ளி நடுவில் இருக்கிற எண். ஸோ 20.5, 21.5, 22.5 அப்படிங்கிறது தான் நமக்கு மையப்புள்ளியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26.5 தான் மையப்புள்ளியாக இருக்கும். இங்கே 30.5 மையப்புள்ளியாக இருக்கும். இங்கே 34.5 வந்து மையப்புள்ளியாக இருக்கும். இங்கே 38.5 மையப்புள்ளியாக இருக்கும். இங்கே 42.5 மையப்புள்ளியாக இருக்கும். ஸோ இதை தான் நம்ம xi அப்படின்னு சொல்லி எடுத்துருக்குறோம். எஃப்ஐங்கிறது நமக்கு அட்டவணையில் கொடுத்த மதிப்பு. ஸோ 15, 18, 20, 16, 8 மற்றும் 7. ஸோ அனைத்து மதிப்புகளையும் அட்டவணையிலிருந்து டைரெக்டாக எடுத்து எழுதிட்டோம். இந்த எஃப்ஐயின் கூடுதலை தான் நம்ம என் அப்படின்னு சொல்லி எடுப்போம். சமேஷன் எஃப்ஐ தான் நமக்கு என்னின் மதிப்பு. ஸோ இவற்றின் கூடுதலை கண்டுபிடிக்கலாம். 13, 19, 27, 27, 34க்கு 4, மீதி 3, 3 + 1 4, 5, 7, 8. ஸோ 84 அப்படின்னு சொல்லி எண்ணின் மதிப்பு கிடைச்சிருக்குது. அடுத்து நமக்கு டிஐ கண்டுபிடிக்கிறதுக்கான formula xi minus A by C. அதில் முதல்ல வந்து நம்ம xi minus ஏயை கண்டுபிடிச்சிக்கலாம். எக்ஸ்ஐயிலிருந்து ஏ மதிப்பை கழிக்கணும். ஏங்கிறது என்ன அப்படின்னா ஊகம் செய்யப்பட்ட sarasari. எக்ஸ்ஐயிலிருந்து மைய புள்ளியை நம்ம ஏ ஆக எடுக்கணும். ஏ மதிப்பு என்ன அப்படின்னா 30.5. மைய மதிப்பை நம்ம ஊகம் செய்யப்பட்ட சராசரியாக எடுத்துக்கிறோம். ஸோ 30.5 ஏ ஆக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த 30.5 ஒவ்வொரு எக்ஸ்ஐ மதிப்பிலிருந்தும் கழிக்க போகிறோம். 22.5 மைனஸ் 30.5 அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மைனஸ் 8 கிடைக்கும். 26.5லிருந்து மைனஸ் 30.5, 30.5 கழிக்கும்போது நமக்கு மைனஸ் 4 கிடைக்கும். 30.5 மைனஸ் 30.5 0. இங்கே வந்து ஒரு 4 கிடைக்கும், இங்கே 8 கிடைக்கும், இங்கே 12 கிடைக்கும். ஸோ இதுதான் எக்ஸ்ஐ மைனஸ் ஏயின் மதிப்பு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறது டிஐ. டைரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். XI minus A by C. C அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடைவெளியின் அகலம். இங்கே இடைவெளி வந்து 20.5, இங்கே 24.5. ஸோ சிங்கிறத எப்படி கண்டுபிடிப்போம்? 24.5 மைனஸ் 20.5. ஸோ நமக்கு சியின் மதிப்பு 4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும்.
பிரிவு இடைவெளியின் அகலம். ஸோ 4ஆல் வகுக்கணும். இந்த xi minus ஏயின் மதிப்புகளை 4ஆல் வகுத்து இங்கே எடுத்து எழுதணும். ஸோ -8 4ஆல் வகுக்கும்போது -2, -4 4ஆல் வகுக்கும்போது -1, இங்கே 0, 4/4 1, 8/4 2, 12/4 3. இதுதான் நமக்கு தேவையான டிஐயின் மதிப்பு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எஃப்ஐ பெருக்கல் டிஐ. எஃப்ஐயின் மதிப்பை டிஐயின் மதிப்போட சேர்த்து பெருக்கி எழுதுகிறோம். 15 பெருக்கல் -2 -30, 18 பெருக்கல் -1 -18, 20 பெருக்கல் 0 0, 16 பெருக்கல் 1 16, 8 பெருக்கல் 2 16, 7 பெருக்கல் 3 21. இது நம்ம கூடுதல் வந்து கண்டுபிடிக்கணும். சம்மேஷன் எஃப்ஐ டிஐயின் மதிப்பு. இப்போ இது ரெண்டும் மைனஸில் இருக்குது, இது ரெண்டையும் கூட்டணும். ஸோ -48ன்னு சொல்லி கிடைக்கும். இந்த மூன்று ப்ளஸ் மதிப்புகளையும் நம்ம கூட்டணும். 6 + 6 12, 12 + 1 13க்கு 3, மீதி 1, 4 + 1 5. ஸோ -48 + 53ன்னு இருக்குது. ஸோ இங்கே 53 - 48ன்னு சொல்லும்போது நமக்கு 5 கிடைக்கும், +5. அதுதான் நமக்கு தேவையான சம்மேஷன் எஃப்ஐடிஐயின் மதிப்பு. அடுத்து நம்ம டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். டிஐ மதிப்பை அப்படியே ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதிக்கிறோம். -2 ஸ்கொயர் 4, -1 ஸ்கொயர் 1, 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9. அடுத்து நம்ம எஃப்ஐ டிஐ ஸ்கொயரின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். எஃப்ஐ மதிப்பையும் டிஐ ஸ்கொயரின் மதிப்பையும் பெருக்கி எழுதுகிறோம். 15 பெருக்கல் 4 60 கிடைக்கும். 18 பெருக்கல் 1 18, 20 பெருக்கல் 0 0, 16 பெருக்கல் 1 16, 8 பெருக்கல் 4 32, 7 பெருக்கல் 9 63. இப்போ அனைத்தையும் நம்ம கூட்டுறோம். 8 + 2 10, 19க்கு 9, மீதி 1, 6 + 1 7, 8, 9, 12, 18. ஸோ 189 அப்படின்னு சொல்லிட்டு சம்மேஷன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயரின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. இங்கே நமக்கு சி மதிப்பு இடைவெளியின் அகலம் 4. ஸோ அதை பிரதிட்டுக்கிறோம். சம்மேஷன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயரின் மதிப்பு 189, என்னின் மதிப்பு 84, மைனஸ் சம்மேஷன் எஃப்ஐடிஐயின் மதிப்பு 5, என்னின் மதிப்பு 84. இதை ஸ்கொயர் பண்ணணும். இங்கே நம்ம கழிக்கணும். அதாவது இது ரெண்டு எண்கள்லையுமே பகுதி சமமாக இருக்கும்போது தொகுதியை வந்து நம்ம டைரெக்டாக கழிச்சிக்கலாம். இங்கே வந்து 4 பெருக்கல் ரூட் ஆஃப் 189 பை 84. இங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா 5 ஸ்கொயர் பை 84 ஸ்கொயர். ஸோ அதாவது 84 பெருக்கல் 84. ஸோ இங்கேயும் கீழே பகுதியை 84ஆல் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ரெண்டும் நமக்கு சமமாயிரும். ஸோ தொகுதியையும் நம்ம அதே 84ஆல் பெருக்கணும். இப்போ வந்து நமக்கு பகுதி ரெண்டும் சமமாயிரும், தொகுதியை வந்து நம்ம கழிச்சுக்கலாம். இப்போ நம்ம 189 84ஆல் பெருக்கி எழுதி பெருக்கும்போது நமக்கு 4 பெருக்கல் ரூட் ஆஃப் 15,876 வகுத்தல் 84 பெருக்கல் 84ன்னு இருக்கும். அதை வந்து பொதுவாக நம்ம எடுத்துக்கிறோம். மைனஸ் 5 ஸ்கொயர். 5 ஸ்கொயரின் மதிப்பை வந்து நம்ம பிரதியிடுறோம். ரூட் ஆஃப் 15,876 மைனஸ் 25 பை 84 பெருக்கல் 84. ஸோ இதை வந்து கழிக்கும்போது இது வந்து 84 ஸ்கொயர். ஸோ அதில் 84 வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ரூட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கும்போது இரு எண்களுக்கு ஒரு எண்ணை வந்து வெளியில் எடுத்துக்கிறோம். பெருக்கல் இதிலிருந்து கழிக்கும்போது ரூட் ஆஃப் 15,851 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ 15,851க்கு நம்ம ரூட் எடுக்கிறோம். ஸோ நம்ம ரெண்டு ரெண்டு எண்ணாக எடுக்கிறோம். 51, 58, லாஸ்ட்டு 1 மட்டும் இருக்கும். ஸோ 1க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வர்க்க எண் 1 தான். ஸோ 1 பெருக்கல் 1 1. கழிக்கும்போது நமக்கு இங்கே 0 ஆயிரும். இங்கே வந்து நம்ம அடுத்த ரெண்டு டிஜிட்டை இறக்குறோம். ஸோ 58. இப்போ ஈவில் இருக்கக்கூடிய 1 அப்படிங்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். அடுத்து ஒரு எண் போடணும். அதே எண்ணை மேலையும் போட்டு அதால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது 58ஐ விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ நம்ம இங்கே 2 போட்டுக்கிறோம். ஸோ 22 ஈவில் போட்ட ரெண்டால் பெருக்கும்போது 44 கிடைக்கும். ஸோ 2 22ஆல் பெருக்கி 44ன்னு சொல்லி இங்கே எழுதுகிறோம். 8 மைனஸ் 4 4, இங்கே வந்து 1 கிடைக்கும். இப்போ அடுத்த ரெண்டு டிஜிட்டை வந்து நம்ம இறக்குறோம். 51. இப்போ ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதும்போது 24ன்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு எண் போடணும். அதே எண்ணை மேலையும் நம்ம போடணும். போட்டு அந்த எண்ணால் பெருக்கி எழுதக்கூடிய எண்ணானது 1451 விட சிறிய எண்ணாக இருக்கணும். இந்த இடத்துல நம்ம 5 எடுக்கிறோம். ஸோ 245 5ஆல் பெருக்கிறோம். பெருக்கும்போது 4 5 20, 22க்கு 2, மீதி 2, 5 2 10, 10 2 12. ஸோ 1225 கிடைக்குது. இதிலிருந்து இதை கழிக்கும்போது நமக்கு 226 கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதுகிறோம். எழுதும்போது 10க்கு 0, மீதி 1, 2 2 4 1 5, 1 2 2. இப்போ நமக்கு 226 இருக்குது. அடுத்து இறக்குறதுக்கு எண்கள் இல்லை. ஸோ இங்கே டெசிமல் புள்ளி வச்சுக்கிட்டு இங்கே வந்து ரெண்டு ஜீரோவை அப்படியே இறக்கிக்கிறோம். இறக்கும்போது 0 0ன்னு நம்ம இறக்கிக்குவோம். இப்போ ஈவில் இருக்கக்கூடிய எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிட்டோம். இப்போ அடுத்து ஒரு டிஜிட் போடணும். அதே டிஜிட்டை ஈவிலையும் போட்டு அந்த எண்ணால் பெருக்கி எழுதக்கூடிய எண்ணானது இதை விட சிறிய எண்ணாக வரணும். ஸோ இங்கே வந்து நம்ம 9 போட்டுக்கிறோம். 9 போடும்போது 2509 9ஆல் பெருக்கும்போது 22. ஸோ இந்த எண்ணை 9 இந்த எண்ணை பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எண்ணானது 22,581. ஸோ இதை கழிக்கும்போது நமக்கு 10க்கு 1 போகும்போது 9, 9க்கு 8 போகும்போது 1, 19. ஸோ நம்ம டெசிமல் புள்ளிக்கு அடுத்து ஒரு டிஜிட் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து வகுக்கும்போது 2 2 4, 1 2 2. ஸோ இங்கே வந்து 1/21 பெருக்கல் 125.9 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. 125.9 21ஆல் வகுக்கிறோம். 7 3 21, 4 3 12, 1 3 3, மீதி 2. டெசிமல் புள்ளி வைத்து இது கூட சேர்க்கும்போது 29. 9 3 27, மீதி 2 20, 6 3 18. அடுத்து 7ஆல் வகுக்கிறோம். ஒரு 7 7, 5 7 5 7 35, மீதி 6. ஸோ டெசிமல் புள்ளி வைத்து 69ஆக வரும். ஸோ 69ன்னு வரும்போது 9 7 63, மீதி 6. ஸோ 60, அதில் 66, அதுலேயும் 9 7 63, மீதி 3. ஸோ 0, 4 7 28. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ 5.99ன்னு வந்திருக்கிறதுனால இதை நம்ம முழு எண்ணாக மாற்றும் போது 6 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ சிக்மாவின் மதிப்பு நமக்கு 6 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட தட்டுகளோட விட்ட அளவுகள், அந்த விட்ட அளவில் தயாரிக்கப்பட்ட தட்டுகளின் எண்ணிக்கையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு இது தொகுக்கப்பட்ட தரவு, அதுலேயும் தொடர்ச்சி இல்லாததாக இருக்கிறதுனால தொடர்ச்சியாக மாற்றிட்டு நம்ம படிவிலக்க முறையில் thitta vilakkam கண்டுபிடிக்க போகிறோம். thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளையும் அட்டவணையை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட தரவானது தொடர்ச்சியாக இல்லாததுனால தொடர்ச்சியாக மாற்றிட்டு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ படிவிலக்க முறையில் அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். ஃபார்முலாவில் அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும்போது சிக்மாவின் மதிப்பு 6 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது.